ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே எங்கள் எல்லாருக்கும் ஒரு விருப்பம், உங்கள் எல்லாருக்கும் ஒரு விருப்பம். நான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, சிறப்புள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு மேன்மை உள்ள வாழ்க்கை வாழ விரும்புகிறோம். என்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றி சிறந்ததாய், மகிழ்ச்சி மிக்கதாய், ஆண்டவரே நல்ல ஒரு ஆசீர்வாதம் மிக்கதாய் இருக்க விரும்புகிற அநேகர் நாம் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டுமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெப வாழ்க்கை மிக பிரதானமான முக்கியமாய் காணப்படுகிறது. எனவே எங்களால் முடியாத சகல காரியங்களையும் முழங்கால் முடிப்பிக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவாய் ஜெபங்களை அதிகரிக்கிறோமோ அவ்வளவாய் தேவன் என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் கிரியை செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஜெபம் என்பது நானும் நீங்களும் தேவனோடு கூட உறவாடுகிற நல்ல ஒரு சந்தர்ப்பம். நான் என்னுடைய குறைவுகளை நான் தேவனிடத்திலே தெரியப்படுத்துகிறேன். தேவன் என் குறைவுகளை நிறைவாய் மாற்றி எனக்கு பதில் கொடுத்து அவர் என்னை ஆசீர்வதிக்கிற வாழ்க்கை தான் ஜெப வாழ்க்கை. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் ஜெப குறைச்சல் உள்ளவர்களாய் இருக்கலாம், அல்லது ஜெபத்திலே பலவீனம் உள்ளவர்களாய் இருக்கலாம், அல்லது ஜெபத்திலே அதிரியம் உள்ளவர்களாய் இருக்கலாம். நீங்கள் இடைவிடாது நீங்கள் ஜெபம் பண்ணுகிற போது உங்களுடைய இலக்கை அடைந்து கொள்ளும்படி தேவன் கிருபை பாராட்ட வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஒரு புதிதாக இந்த வார்த்தை ஜெபிக்க தெரியாதவர்களாய் இருக்கலாம். எனவே ஜெபம் என்பது பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் குறைவுகளையும் உங்கள் தேவைகளையும் உங்கள் விருப்பங்களையும் என் ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்துகிற போது உங்கள் தேவைகளை சந்தித்து மறு உத்தரவு கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே உங்கள் குறைவுகளை நீங்கள் தேவனிடத்திலே தெரியப்படுத்தும் போது அவர் பதில் கொடுப்பதுதான் ஜெபம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபங்கள் மேன்மைகளை கொண்டு வர வேண்டுமாயிருந்தால் ஆண்டவர் தன் சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் ஒரு என்னோடு கூட விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? அடுத்து நீங்கள் சோதனைக்குட்பண்ணாதபடிக்கு. இன்னைக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் 41ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. பின்பு அவர்கள் சீசரிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்ச பலவீனம் உள்ளது என்றார். பிரியமான தேவ பிள்ளை சொன்னார், நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? இந்த ஒரு மணி நேரம் ஜெபம் மேன்மைகளை கொண்டு வர சொன்னார். நீங்கள் என்னோடு கூட விழித்திருங்கள், என்னோடு கூட காத்திருங்கள், என் சமூகத்திலே காத்திருங்கள், என் பிரசன்னத்திலே காத்திருங்கள். அதனால் தான் சீடர் சொன்னார், நீங்கள் என்னோடு கூட ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? இந்த விழிப்புள்ள ஜெபம் மேன்மைகளை கொண்டு வரும், இந்த விழிப்புள்ள ஜெபம் உயர்வுகளை கொண்டு வரும், இந்த விழிப்புள்ள ஜெபம் தேவனோடு நல்ல நெருக்கின வாழ்க்கையை கொண்டு வரும், இந்த விழிப்புள்ள ஜெபம் தடைகளை உடைத்து எங்கள் வாழ்க்கையிலே காரியங்களை வாய்க்கப்படும். அதனால் தான் 41ஆம் வசனத்தை சொன்னார், நீங்கள் சோதனைக்குள்ளாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன் நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டும்? நாங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு, வேதனைக்குட்படாதபடிக்கு, தோல்விகளுக்குட்படாதபடிக்கு, இழப்பீடுகளுக்குட்படாதபடிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் விழித்திருந்து ஜெபிக்க தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவர்களே, ஜெப வாழ்க்கை என்பது மேன்மைகளை கொண்டு வரும், ஜெப வாழ்க்கை உயர்வுகளை கொண்டு வரும், ஜெப வாழ்க்கை காரியங்களை வாய்க்கப்படும். எந்த வீட்டிலே எந்த மனுஷ வாழ்க்கையில ஜெபம் இருக்கிறதோ அங்கு உயர்வு இருக்கிறது. எங்க ஜெபம் இருக்கிறதோ அங்கு செழிப்பு இருக்கிறது. எங்க ஜெபம் இருக்கிறதோ அங்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. எங்க ஜெபம் இருக்கிறதோ அங்கு தேவ கரத்தின் கிரிகைகள் இருக்கிறது. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்க. நீங்கள் ஒரு மணி நேரமாவது தேவனோடு விழித்திருந்து உங்கள் குறைவுகளை, உங்கள் குற்றங்களை, உங்கள் தேவைகளை, உங்கள் விருப்பங்களை, உங்கள் போராட்டங்களை, உங்கள் சஞ்சலங்களை என் ஆண்டவராய் தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிற போது அவர் பதில் கொடுக்கிற கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவர்களே, என் ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறவர், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிற தெய்வமாய் இருக்கிறபடினால் உங்கள் வேண்டுதல்களையும் உங்கள் விண்ணப்பங்களையும் உங்கள் கண்ணீரின் கதறலை கேட்டு அவர் பதில் கொடுப்பார். எனவே அவர் பதில் கொடுக்க வேண்டுமா இருந்தால் என் வாழ்க்கை ஜெப வாழ்க்கையை மாற வேண்டும். அதைத்தான் சொன்னார், நீங்கள் என்னோடு கூட ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று ஆண்டவர் கேள்வி உங்கள் மத்தியில் வைக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டது யாரா இருந்தாலும், ஒருவேளை நீங்க வேலை பழுப்பிக்கலா இருக்கலாம், ஒருவேளை உங்கள் வேலை பழுக்களால் ஜெபிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஒரு மணி நேரம் தேவனுக்காய் ஒதுக்கி கொடுத்து பாருங்க. ஒரு மணி நேரம் திறப்பின் வாசல் நின்று பாருங்க. ஒரு மணி நேரம் முழங்கால் நின்று பாருங்க. ஒரு மணி நேரம் உற்சாகமாய் ஜெபித்து பாருங்க. தேவன் மேன்மைகளை கொடுத்து உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சொன்னார், சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்ப நாம் சோதனைகளை மேற்கொள்ள, வேதனைகளை மேற்கொள்ள, போராட்டங்களை மேற்கொள்ள நாம் ஜெபிக்க தேவன் விரும்புகிறார். சோதனை ஜெபத்தால் ஜெயம் கொள்ள முடியும், வேதனைகளை ஜெபத்தினால் மேற்கொள்ள முடியும், தன்னுடைய தோல்விகளை ஜெபத்தினால் மேற்கொள்ள முடியும். உங்களால் முடியாததை முழங்கால் முடிப்பிக்கும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இதுவரை நடக்காது என்று நம்பின காரியம், நடக்காது என்று எதிர்பார்த்திருந்த காரியம், கிடைக்காது என்று எதிர்பார்த்திருந்த காரியம், இன்றைக்கு கிடைக்காது என்று நீங்கள் தோல்வி மனப்போடு இருக்கிற காரியத்துக்காய் நீங்கள் ஜெபித்து பாருங்கள். சவாலாய் சொல்கிறேன், உங்கள் ஜெபங்களை தேவன் பதில் கொடுப்பார். தேவன் வேதம் சொல்கிறது, தேவன் மலடியை பிள்ளை தாச்சி ஆக்கி மகிழ்ந்து களி கூறுகிற கர்த்தர். எனவே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் பதில் கொடுக்கிற அன்னாளின் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து சாமுவேலை கொடுக்க முடியுமா இருந்தால், ஒரு எலியாவின் ஜெபத்தை கேட்டு அக்னி இறக்க முடியுமா இருந்தால், ஒரு யோசுவான் ஜெபத்தை கேட்டு சூரியன் நிப்பாட்ட முடியுமா இருந்தால், உங்கள் ஜெபங்களை பதில் கொடுக்கிற, என் ஜெபங்களை பதில் கொடுக்கிற கர்த்தர் இருக்கிறார். எனவே ஜெபம் மேன்மைகளை கொண்டு வரும், ஜெபம் உயர்வை கொண்டு வரும், ஜெபிக்கிற வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கையை மாறும். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கும் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்க. இதுவரை ஜெபத்தில் குறைவுள்ளவர்களா இருக்கலாம், இதுவரை நீங்கள் விழிப்பில்லாத ஜெபம் இருந்து ஜெபித்தவர்களா இருக்கலாம். இன்றைக்கு ஒரு மணி நேரம் சொன்னார், என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? விழித்திருந்து ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் மேன்மைகளை கொண்டு வருவார். சோதனைக்கு விடாதபடி ஜெபித்து பாருங்க, தேவன் உயர்வை கொண்டு வருவார். ஆண்டவரை நோக்கி என்னோடு கூட பாருங்க.
இதுவரை நீங்க எடுத்த காரியங்கள் தோல்வியா இருந்தா ஜெபித்து பாருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். ஜெபித்து பாருங்க, மேன்மைகளை கொடுப்பார். ஜெபித்து பாருங்க, உயர்வை கொடுப்பார். நான் என்னுடைய ஊழிய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, முடியாது கிடைக்காது என்று எத்தனையோ பேர் அறிக்கை செய்தாலும் முடியாத முழங்கால் என்று நான் எத்தனையோ தரம் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அதே ரட்சகர் எனக்கு கொடுத்தவர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கார். ஜெபித்து பாருங்கள், மேன்மைகள் வரும். ஜெபித்து பாருங்க, உயர்வு வரும். ஜெபித்து பாருங்க, அற்புதம் நடக்கும். என்னோடு கூட ஆண்டவரை நோக்கி பாருங்க. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி இதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இத்தனை காரியமும் சுவாமி உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாதபடி தோல்வியோடு இழப்புகளோடு சஞ்சலங்களோடு இருக்கிற ஒரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்கத்தக்கதான கிருபையை தேவன் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உடைய மனக்குமுறலாகிய ஆண்டவரே, ஒரு மணி நேரமாக என்னோடு கூட விழித்திருந்து இருக்க கூடாதா என்ற கேள்விக்கு உடைய பிள்ளைகள் பதில் கொடுக்கத்தக்கதாய் ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கிருபை பாராட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சோதனைக்குட்படாதபடி ஒரு மணி நேரமாக விழித்திருந்து ஜெபிங்கள் சொன்னீங்கப்பா. அந்த ஜெப ஆவியை கொடுங்க ஆண்டவரே. ஜெபத்தில் பலத்தை கொடுங்க, ஜெபங்களில் ஆசீர்வாதங்களை கொடுங்க, ஜெபத்திலே மேன்மைகளை கொடுங்க, ஜெபத்திலே நன்மைகளை கொடுங்க. ஜெபத்தினால் இலக்கை அடைந்து கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஜெபிக்க முடியாதபடி, ஆண்டவரை ஜெபிக்க தெரியாதபடி போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க, அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க. உங்களுடைய பிள்ளைகளை சத்தத்தை கேட்டு பதில் கொடுத்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரங்களில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஜெபித்து பாருங்கள், ஜெயம் தேடி வரும். ஜெபித்து பாருங்கள், உயர்வு வரும். ஜெபித்து பாருங்கள், ஆசீர்வாதம். உங்களால் முடியாததை ஜெபம் முடிப்பித்துக் கொடுக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.